ஒத்தையடி பாதையில ஒரு சனம் தூங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தல போல் வாடுதம்மா என்னோட மனசு. ஒத்தையடி பாதையில ஒரு சனம் தூங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தல போல் பாடு.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஈரோடு சம்பத் நகர் பின்னாடி தெரிகிற ஆர்ஏஎன்எம் ஹாஸ்பிட்டல் இங்கே வந்து வந்திருக்கோம். இப்போ நம்ம இங்கே ஒரு சகோதரி இருக்காங்க, சகோதரி நித்யா. அவர் நித்யா அவங்கள சந்திப்பதற்காக வந்திருக்கோம். இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, நித்யா நித்யா அவங்களோட கணவர் மணிகண்டன் மணிகண்டன் அவருக்கு வந்து இரண்டு கிட்னியும் ஃபெயிலியர் ஆகி இப்போ இந்த பின்னாடி இருக்கிற ஹாஸ்பிட்டலில் தான் வந்து டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ இவருக்கு வந்து கிட்னி மாற்று அறுவை அறுவை சிகிச்சை செய்யணும். அதுக்கு வந்து இப்போது எட்டு லட்சம் ரூபா வரையிலும் செலவாகுதுன்னு சொல்லி நம்மகிட்ட வந்து ஹெல்ப் கேட்டிருக்காங்க. அதுக்காக நம்ம இப்போது கள ஆய்வுக்காக வந்திருக்கோம். இப்போ நம்ம சகோதரி அவகிட்ட அவருடைய குடும்ப சூழ்நிலை என்ன அப்படின்னு கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் நித்யா. எங்கள் வீட்டுக்காரர் பேர் மணிகண்டன். அவருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க. எங்கள் எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. பெரிய பையன் ஏழாவது படிக்கிறான், சின்ன பையன் அஞ்சாவது படிக்கிறான். அவர் ஒரு ஆறு மாதமாக அவருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நாங்கள் இந்த ஹாஸ்பிட்டலில் ஆர்ஏஎன்எம் ஹாஸ்பிட்டலில் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அப்புறம் எங்களுக்கு வந்து எந்த வருமானமும் இல்லை. அதனால் எங்கள் அப்பா வந்து கிட்னி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அது நான் அது வந்து பொறுத்துறதுக்கு என்கிட்ட அமௌண்ட் இல்லை. ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவியை எனக்கு கொஞ்சம் பண்ணி கொடுங்க. எனக்கு அதை நான் இந்த Uthavum Uravugal உறவுகள் மூலமாக வந்திருக்கிறேன். ஏதோ உங்களால் முடிஞ்சது எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள்.
உறவுகளை வணக்கம். இப்போ நம்ம அந்த சகோதரியோட சூழ்நிலையை நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க. இந்த சகோதரியோட இரண்டு குழந்தைகளுக்காகவும் இந்த சகோதரியோட கண்ணீருக்காகவும் இப்போ நம்முடைய உறவுகள் அனைவரும் தங்களால் என்ன முடியுமோ அதை வந்து நீங்கள் நிச்சயமாக இந்த குடும்பத்துக்கு வழங்கணும். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ரூபாயாக இருந்தாலும் இது வந்து இந்த ஒரு உயிரை காப்பாற்றுவதற்கு இது வந்து யூஸ் ஆகும். அதனால் அனைத்து உறவுகளும் இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் நீங்கள் உங்களுடைய உதவி முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. இல்லைன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த குடும்பத்தை காப்பாற்றுவதற்கும் இந்த ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க, அந்த குழந்தைகளுக்காக நாம் வந்து இந்த ஹெல்ப் பண்ணணும். இவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த குடும்பத்தை காப்பாற்றுவோம். அதுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அனைவரையும் அன்போடு வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.